அதிசயம், ஆச்சரியம், அற்புதம் இது எல்லாமே நம் உடலை சார்ந்ததுதான். அவ்வளவு விதமான அதிசயங்களும் அற்புதங்களும் மனித உடல் நிகழ்த்துகிறது. எல்லாமே இது அது என்று இல்லாமல் அனைத்துமே இந்த மனித உடலானது அற்புதங்கள், அதிசயமாக ஆச்சரியப்படும்படி செய்து வருகிறது. எதை நான் சொல்வது? நாம் குடிக்கின்ற தண்ணீர், தாகம் என்பது நமது தேவையாக இருக்கிறது. ஆனால் நாம் குடிக்கின்ற தண்ணீரானது சிறுநீராக ஒரு 2 மணி நேரத்திற்குள் மாறி ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி வெளியேற்றி விடுகிறது. உடலில் கரைந்திருக்கக்கூடிய தேவையற்ற உப்புக்களை கரைத்து அது வெளியேற்றி விடுகிறது. அது வாய் வழியாக உட்கொள்கிறோம். அது வயிற்றில் போய் சேர்கிறது. வயிற்றில் இருக்கக்கூடிய உணவை அது செரிக்க உதவுகிறது. அதிலிருந்து கழிவுகளை சேர்த்து அந்த தண்ணீருடன் கலந்து, முக்கியமாக இந்த உப்புக்கள் அவற்றை எடுத்துக்கொண்டு அதை மாற்றி சிறுநீராக, நல்ல தண்ணீரை சிறுநீராக மாற்றி அதை வெளியேற்றுகிறது. என்ன அற்புதம்! நம் உடலிலே இதைவிட வேறு என்ன சொல்ல முடியும்? அற்புதம், அற்புதம், அதிசயம், வினோதம், இதெல்லாம் அதற்கு பொருந்தும். தண்ணீர் இல்லாமல் எத்தனையோ பேர் நாக்கு வறண்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறார்கள், இன்றும் கஷ்டப்படுகிறார்கள். கோடை காலத்தில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு நாக்கு வறட்சி ஏற்பட்டால் மயக்கம் கூட வந்துவிடும் என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு இந்த தண்ணீர் அதிசயத்தை தினமும் செய்து வருகிறது என்பதே இந்த காலைய பதிவு.
இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.